நாற்பது உயிர்கள் ரொம்ப ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக ஒரு தலைவனை, ஒரு அதாவது சினிமாவில் நடித்த ஒரு நடிகனை காண சென்றதால் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இன்னும் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் தன்னை பார்க்க வந்த ரசிகர்கள், தன் மீது அன்பு கொண்டு வந்த ரசிகர்கள், தான் ஒன்றும் ஒரு ரூபாய் பணம் கொடுத்தா அவங்களை கூப்பிடல, இதுவரை அவர்கள் பணத்தால் தான் இவர் வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது அந்த ரசிகர்கள், அந்த ரசிகர்களுடைய குழந்தைகள், அந்த கரூர் மாவட்டமே பேரவலத்தில் இருக்குது, நாடே துடிக்கிறது, கொந்தளிக்கிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஒரு சராசரி ஒரு மனிதன், அந்த மனிதனாக இருந்தால் கூட அந்த மருத்துவமனைக்கு போய் அங்கே என்ன நடக்குது, அந்த மக்களோட அந்த ரசிகர்களுடைய குறைகள்லையும் அவர்களுடைய துயரங்கள்லையும் ஒரு மனிதனாக இருப்பவன் பங்கெடுத்துப்பான். ஆனால் இவனெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு தெரியல. மனசு வந்து அந்த செய்திகளை அறிந்து அந்த செய்திகளை தெரிந்து கொண்டு கேரவனில் போய் பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது கூட நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அது எனக்கு ரொம்ப மனசு காயமாக இருக்குது, நான் விரைவில் அவர்களை சந்திப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தா கூட அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்ச ஒரு நிவாரணம் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் அது கூட இல்லாமல் அங்கிருந்து நேர கிளம்பி விமானம், தனி விமானம் மூலியமாக சென்னை வராரு. பனையூர் பங்களா வாசல்ல இவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படுது. அங்க பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு கூட இவர் ஒரு பதில் சொல்லாம வெறும் ட்விட்டர், அதுவும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இவர்கள் மாதிரி நபர்கள் வந்து ட்விட்டர் இவர்கள் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, இவர்களுடைய அட்மின் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அட்மினை வைத்து ஒரு பதிவு போட்டுவிட்டு இவர் போய் இன்றைக்கு நிம்மதியாக பனையூரில் உறங்குகிறார் என்று நினைக்கும் பொழுதே மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனா அதை விட ரொம்ப வேதனையா இருக்குன்னு தெரியுமா, சில ஃபேக் ஐடி தற்குறிகள். அந்த தற்குறிகள்லாம் வந்து இது வந்து திமுக செய்த சதி, இது வந்து இவங்களால வந்துருச்சு, அவங்களால வந்துருச்சு, காவல்துறை இது பண்ணல. நான் எல்லாத்தையும் கேட்குறேன், அது எதுவானா இருக்கட்டும், அது வந்து ஒரு குழு அமைச்சு அதன்படி அது விசாரணை நடந்து அது முடிவெடுக்கட்டும். நடந்தது ஒரு துயரமா இல்லையா? இவர்களை இவரை சந்திக்க வந்த இவருடைய ரசிகர்களா இல்லையா? அவர்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்பட்டிருக்குதா இல்லையா? அப்போ ஒரு தலைவனாக இருப்பவன், நாளைக்கு இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிறவன், அவர் வந்து அவர்களோட துயரங்களை பங்கெடுக்கணும். சரி, அவர் தான் வர முடியல, அவர்களுடைய அடுத்த கட்ட தளபதிகள் இந்த புஸ்ஸி ஆனந்த், இது போன்ற எத்தனையோ இன்னைக்கு மேடையிலெல்லாம் கூட்டம் போட்டு பேசுறாங்களே, எங்கள் தலைவர் வருவார், அவர் சாதிப்பார், அவர் செய்வார், என் குறைந்தபட்சம் அவர்களாவது வந்து இவர்களும் நின்றுக்கலாம்ல. நான் உனக்கு கேட்குறேன், இந்த இடத்துல இந்த சம்பவத்தில் அவர்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தையோ ஒரு பெண்ணோ அவங்க அக்கா தங்கச்சியோ பாதிக்கப்பட்டிருந்தால் இவர்கள் வராமல் இருந்திருப்பார்களா? இவர்கள் மௌனமாக இருந்திருப்பார்களா? மௌனம் கலைத்திருக்க மாட்டார்களா? அப்போ என்ன இது, இது எந்த மாதிரி ஒரு அரசியலை வந்து இவர் முன்னெடுப்பார் அப்படிங்கிறது.